வணக்கம் நேயர்களே, ரொம்ப நாளாக மூட்டு வலியினால் முடங்கி இருக்கிறீங்களா? அதுக்கு சிம்பிள் அண்ட் பெஸ்ட் ரெமெடி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது Mudavattukaal கிழங்கு. இந்த கிழங்கு நம் நாட்டில் மலை பிரதேசங்களில் விளையும். இந்த கிழங்கு மேலே இருக்கக்கூடிய தோலில் சின்ன சின்னதாக ரோமங்கள் மாதிரி இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தும் போது தோலை நல்லா சீவிட்டு தான் பயன்படுத்தணும். இந்த கிழங்குல கால்சியம், இரும்புச்சத்து, துத்தநாகம், காப்பர், பைட்டோகெமிக்கல்ஸ், அமினோ அமிலங்கள் போன்ற நன்மை செய்யக்கூடிய வேதிப்பொருட்கள் நிறைய இருக்குது. இந்த கிழங்கை நம்ம பல விதமாக செஞ்சு சாப்பிடலாங்க. இப்போ soup புன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 100 கிராம் அளவு Mudavattukaal எடுத்துகிட்டு அதை நல்லா தோல் சீவி பொடியாக நறுக்கிட்டு அது கூட இஞ்சி, பச்சை மிளகாய், 2 பூண்டு பல், ஒரு தேங்காய் பல் சேர்த்து நல்லா மிக்சியில் விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலியை அடுப்பில் ஏற்றி அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு பட்டை, கிராம்பு, நறுக்கிய வெங்காயம், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி வச்ச விழுதை அதில் போட்டு அது கூட 5லிருந்து 6 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் மல்லித்தூள், மிளகுத்தூள், உப்பு சேர்த்து கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. 10லேருந்து 15 நிமிடங்கள் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் இறக்கி நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழை அதில் போட்டு அப்படியே நீங்கள் soup மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இதை ரசம் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். துவையல், சட்னி மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த கிழங்கை பற்றி சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் மேலே சொன்ன மாதிரி இந்த கிழங்க மூட்டு வலி, முடக்குவாதம் இருக்கிறவங்க தொடர்ந்து 20லிருந்து 25 நாட்கள் நாளைக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மூட்டு வலி, முடக்குவாதம் முற்றிலுமாக குணமாகும். மூட்டு வலி இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நார்மலாக இருக்கிற எல்லாருமே இதை சாப்பிடலாம். இது கை கால் வலி, உடல் வலி, உடல் அசதி, தசைப்பிடிப்பு, எலும்பு முறிவு, கால்சியம் சத்து குறைபாட்டினால் வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் என்கின்ற எலும்பு அடர்த்தி குறைவு நோய், பெப்டிக் அல்சர், சீதபேதி, வாயு கோளாறுகள், இருமல், சளி, காய்ச்சல், மஞ்சக்காமாலை, விஷக்கடிகள், தோல் அரிப்பு, சொறி, சிரங்கு, பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்களின் குறைபாடு, உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய அதிக அளவு இரத்த சர்க்கரையின் அளவு, இருதய நோய்கள், சிறுநீர் தாரை பிரச்சனைகள், இப்படி நிறைய நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த கிழங்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன் ஷாப்லேயும் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கிழங்காவே வாங்கி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இந்த கிழங்கை வாங்கி நீங்கள் நல்லா பாதுகாத்து வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, ஒரு சாக்கு பையில் மணலை நிரப்பி அதில் இந்த கிழங்கை உள்ளே வச்சு கட்டி வச்சிடணும். இப்படி கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் கெடாது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை 2 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் கெடாது. நீங்கள் இந்த கிழங்கை மேல் தோலை சீவி நல்லா பொடியாக நறுக்கி வெயிலில் போட்டு பவுட்ரு மாதிரி பண்ணியும் நீங்கள் இதை ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.